இப்போ இந்த வீடியோ போடுறது நீங்கள் பார்த்து பயப்பட்டு வரக்கூடாது இல்லை. இது வயசான ஆட்களுக்கு, சாரியோட வர ஆட்களுக்கு மட்டும்தான் கஷ்டம். மற்றபடி எல்லாருமே வரலாம். ஒரு அட்வென்ச்சராக இருக்கும், ரிலாக்ஸாக போகிறதுக்கு எல்லாத்துக்குமே.
முன்னுக்கு பார்க்கிங்கில் விட்டுட்டு குடைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு ஷூவை போட்டுக்கொண்டு இதான் என்ட்ரன்ஸ், இதால் ஏறணும்.
இதுதான் என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்குற இடம். டிக்கெட் ப்ரைஸ் வந்து சொல்கிறேன். லோக்கலுக்கு 100 ரூபாய், சின்ன ஆட்களுக்கு 30 ரூபாய், அதே மாதிரி ஃபாரினர்ஸுக்கு 700 ரூபாய், 300 ரூபாய்.
கட்டாயம் ஷூ போடுங்க. முன்னுக்கு வந்து குடை இருக்கும், வாடகைக்கு வேண்டிக் கொள்ளலாம் முன் கடையிலே. ஆனால் குடை தேவையில்லை, மழை பெய்யாத எப்போவுமே. பாதைகள் வந்து நரவான பாதை, கவனமாக போகணும்.
இடத்த சுத்தமாக வச்சுருக்கணும்.
நாங்கள் வரைக்கும் முன்னுக்கு மழை பெய்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் கஷ்டப்பட்டு குடையெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்த்தா இங்கே மழை இல்லை. தண்ணிகள் எல்லா பக்கமும் ஓடிக்கொண்டிருக்கும். வெயில் என்ன சொன்னாலுமே குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் அட்டை இருக்குது, கவனமாக போகணும்.
நல்ல இடம், ஆனால் அட்டைகள் நிறைய இருக்குது. அட்டைகளை பார்த்து தான் நடக்கணும். ஒரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல நின்றாலும் அட்டை வந்து காலில் ஏறிடும். அப்போ வேறு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா காலை எல்லாத்தையும் செக் பண்ணி கொண்டு போகணும். ஷூவோட வாரது இன்னும் ஈஸி. இல்லை இல்லை வாங்க. நிற்க போகிறீங்களா? வயசான ஆட்கள் வாரதை தவிர்த்து கொள்ளலாம். இப்போ வெற்றிகரமாக ஒரு சமதரைக்கு வந்திருக்கிறோம். சில சில இடத்துல ஸ்டெப்ஸ் கட்டியிருக்காங்க, சில சில இடத்துல கல்லுகளுக்குள்ளால ஏறி தான் போகணும். இறங்கிக்க பாத்திரங்களும் முக்கியமாக பார்க்க வேண்டியது அட்டையை தான். இதுலேருந்து பார்க்கவே வியூ தெரியுது. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன். இடையில இடையில கடைகள் எல்லாமே இருக்குது. பழங்கள், ஜூஸுகள் வாங்கிடலாம். தண்ணி போத்தல்கள் இருக்குது. இடையில டாய்லெட்ஸும் இருக்குது. மற்ற சாமான்கள் கையிலேயே கொண்டு வர வேண்டும். வேறு வேறு சாமான்கள் எப்படி இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இடம். ஆனால் அட்டை பார்க்கணும் முடியாது. ஆ புரியுது. இதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சரஸான இடம். இதெல்லாம் பார்த்து வரணும். இந்த வீடியோ போடுறது நீங்கள் பார்த்து பயப்பட்டு வரக்கூடாது இல்லை. இது வயசான ஆட்களுக்கு, சாரியோட வர ஆட்களுக்கு மட்டும்தான் கஷ்டம். மற்றபடி எல்லாருமே வரலாம். ஒரு அட்வென்ச்சராக இருக்கும், ரிலாக்ஸாக போகிறதுக்கு எல்லாத்துக்குமே. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நாங்கள் முதலாவது வியூ பாயிண்ட் அடைஞ்சிட்டோம். ஓ, இது வந்து முதலாவது வியூ பாயிண்ட்.
மேலே இன்னொரு வியூ இருக்கு.
ஓ, இருக்கு மேலே இருக்கு. இது வந்து முதலாவது வியூ பாயிண்ட். ஏழாவது ஆட்கள் நடந்து வர கஷ்டமான ஆட்கள் இதோடய நின்று கொள்ளலாம். இல்லை போய் இன்னும் போய் பார்க்கணும், நல்ல வடிவான வியூ பார்க்கணும்னு சொன்னால் மேலாம் போகணும்.
மேலே
மேலே தான் நல்லா இதை விட அழகான இது வந்து அந்த வியூ பாயிண்ட் பார்த்ததுக்கு பிறகு குத்தனை வரணும். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்குது குத்தனை. இயலாதாக்கள் அங்கேயே நின்றுட்டு அப்படியே நின்று பார்த்துட்டு போகலாம். இல்லை அதுவும் வடிவே இருக்கும், ஃபோட்டோஸ் எடுத்துக்கொள்ளலாம். முடியும்னு சொன்னால் மட்டும் மேலே வரலாம். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்ததுக்கு பிரியோசனம் தான். இப்படி ஒரு நீர்வீழ்ச்சி நான் பார்த்ததே இல்லை இலங்கையில். வேறு ஐ மீன் இப்படி ஒரு வியூவோட. என்ன மச்சான்?
ஓகே, நீங்களும் வந்து இந்த பம்புருவெல்ல என்ற நீர்வீழ்ச்சியை நுவரெலியாவுக்கு வர எல்லாருமே வந்து கட்டாயம் பார்க்கணும். நல்ல அழகான ஒரு இடம். நன்றி.